சாரி மிஸ்டர் பிரசாத், சாரதாவோட சுயசரிதையை வெளியிடறதுக்கு எங்களால முடியாது.
சார், இப்போ இப்படி திடீர்னு சொன்னீங்கன்னா?
இது என் ஒருத்தனோட முடிவு இல்ல, எடிட்டோரியல் போர்டோட முடிவு தான் இது.
என்ன காரணம்?
ஒரு விபச்சாரியோட சுயசரிதையை பிரசுரிக்கிற தரங்கட்ட பத்திரிகை இல்லை இது.
பிரசுரிக்கிறேன்னு விளம்பரப்படுத்துனீங்களே, அப்ப தரம் கடலையா?
நீங்க எழுதுற எல்லா கட்டுரையும் நாங்க பிரசுரம் பண்றேன்னு அக்ரிமெண்ட் ஒன்றும் போடலையே.
எனக்கு காரணம் தெரியும் சார். உங்களோட பத்திரிகையை சுதந்திர நாளிதழ், சுதந்திர வார இதழ்னு வெளியிடுறீங்களே, அதை விட பணக்காரங்க அடிமை இதழ்னு வெளியிடுங்க.
நாளைக்கு பேப்பர்ல ஒரு பாக்ஸ் நியூஸ் கொடுத்துருங்க. தவிர்க்க முடியாத காரணத்தால சாரதாவோட சுயசரிதையை வெளியிட முடியலன்னு.
சரி சார்.
இந்தாங்க உங்க அட்வான்ஸ்.
I am sorry.
இதுக்கு என்ன காரணம்?
பத்திரிகை நடக்கிறதே விளம்பரத்தினாலதான். இந்த சுயசரிதையை பிரசுரிச்சா மிரட்டப்படுறதும் பாதிக்கப்படுறதும் நாங்க தான்.
மந்திரிங்களுக்கும் பணக்காரங்களுக்கும் பயந்து பத்திரிகையை நடத்துறதை விட விபச்சாரம் நடத்தலாமே.
இதெல்லாம் சொல்றதால ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. சாரி.
மினிஸ்டர் எல்லா பத்திரிகை ஆபீஸ்லயும் சொன்னதுனாலதான் அதை பிரசுரிக்காம அப்படியே நிறுத்திட்டாங்க. இனி அவளை வளர விட்டா நிச்சயமா நமக்கு ஆபத்து தான்.
இனிமே அவ நமக்கு எதிரியா வரமாட்டா.
பத்திரிகையில நியூஸ் வந்த உடனே வரதராஜன் என்ன பாக்குறதுக்கு இங்க ஓடி வந்தா. உடனே நீங்களும் வருவீங்கன்னு எதிர்பார்த்தேன். ஆனா நீங்க வரல. பத்திரிகையில பிரசுரம் ஆகலன்னு தெரிஞ்சதும் என்ன பாக்குறதுக்கு நீங்க வந்திருக்கீங்க. தைரியமா வந்த விஷயம்
உன்னை அரெஸ்ட் பண்றதுக்கு.
காரணம்?
விபச்சாரம் நடத்தின குற்றத்துக்கு.
விபச்சாரம் நடத்துறதுக்கு வீடு எடுத்து கொடுத்ததே நீங்க தானே. பணக்காரங்களை எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சதும் நீங்க தானே. சுருக்கமா சொன்னா இந்த மானம் கெட்ட தொழிலுக்கு பிசினஸ் மாமா நீங்க.
ஏறடி வண்டியில.
வாரண்ட் இருக்கா?
தேவடியால அரெஸ்ட் பண்றதுக்கு எனக்கு வாரண்ட் தேவையில்லை.
இந்த தேவடியா சம்பாதிச்ச பாதி பணத்துல தானே உன் பொண்டாட்டி பேர்ல சொத்து வாங்கியிருக்க.
Shut up!
கோர்ட்ல வச்சு நீ விபச்சாரம் பண்ணியான ஜட்ஜி என்கிட்ட கேக்குறப்போ நான் குற்றத்தை ஒத்துக்குவேன். இதுல எனக்கு ஒரு பிசினஸ் பார்ட்னர் இருக்காரு, அவரு சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் தாமோதரன் தான் அப்படின்னு சொல்லுவேன். அந்த இடத்துலயும் ஷட்டப்னு சொல்லி உன் மானத்தை காப்பாத்திக்கோ. என்ன அரெஸ்ட் பண்ண பாக்கலாம்.
சாரு சாரு, நீங்க ஒண்டியா போவேணாம், நானும் உன் கூட வரேன்.
வேண்டாம்.
சாரி, இங்க தனியா இருக்கீங்க?
இல்ல, கூட ஒருத்தர் இருக்காரு. போதும் போதும்.
ஐயோ, ஒத்தடம் கொடுக்கலன்னா ரத்தம் கட்டிக்கும், அப்புறம் எந்திரிச்சு நடக்கவே முடியாது. ஒத்தடம் கொடுத்துக்குங்க, நான் போறேன்.
இந்த பாதி ராத்திரி இல்லையா?
தெருவில் கிடக்கிறவளுக்கு பயம் என்ன இருக்கு?
விடிஞ்சதுக்கு அப்புறம் போனா போதும். அங்க போய் படுத்துக்க.
ம், வா.
இத பாரு, அந்த பாயை எடுத்துக்க. யாரது?
கதவை திறடா, கதவை திற.
நல்லா இருக்கு. இதான் உன் சமூக சேவையா? வேசி எழுதுற கதைக்கு கூட்டணியா இருந்துட்டு இப்போ தெருவேசியோட கும்மாளம் போடுறியா? என்னடா?
வக்கீல் சார், கொடுங்க.
எல்லாரையும் திறந்து விடுங்க.
இன்ஸ்பெக்டர் சார், நீங்க அரெஸ்ட் செஞ்சீங்க, நான் ரிலீஸ் செஞ்சிட்டேன். நீங்க என்னையில இருந்து வரதராஜனோட குடும்ப போலீஸா நீங்க?
என்னடா? ஆமாம் ஆமாம். என்னப்பா? ஆ சரி சரி சரி.
டேய், உன்னை விட மாட்டேன்டா, உன்னை விட மாட்டேன்.
யார் நீ? உனக்கு என்ன வேணும்?
நான் யாரா? என்ன தெரியல உனக்கு? தெரியலையாடா உன்னை?
ஏய் விடு,
டேய், என்ன தெரியல? அட பாவி,
விடு, விடு அவரை.
என்ன தெரியல?
என்ன கேளு,
உன்னை விட மாட்டேன். இவன் தான் இந்த நிலைமைக்கு ஆளாக்குனா. இவனை நான் விட மாட்டேன், விட மாட்டேன், இவனை விட மாட்டேன், இவனை விட மாட்டேன், இவனை நான் விட மாட்டேன்யா, இவனை விட மாட்டேன்.
விடுன்னு சொல்றல, விடு. என்ன கேளு, விடு அவரை, விடு. நீங்க போங்க, போங்க, விடு. என்ன கேளு, வாங்க. நீ எதுக்கு அவரோட சண்டை போட்ட? உனக்கு அவரோட பழக்கம் இருக்கா?